யார் யார் பேசுனாங்கிறத வந்து நான் சின்னதுரைக்கு சொல்கிறேன், என் பேர் வந்து என்ன கொடுக்குறோமோ அதை பேசுவாங்க. பேசுவாங்க. அதனால ஏன்னா ஆள் ஐடென்டிஃபை பண்ணுறது உங்களுக்கு முக்கியம். நீங்கள் கொஞ்சம் டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு, ஊர்லேருந்து வந்து இங்கே பார்த்து அங்கே பார்த்து, சரிங்களா? அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் பாருங்க.
நம்ம அண்ணன் சொன்ன சரியான நம்பர். விசிக யாருக்கும் காட்டுங்க. திரும்ப பத்து முறை பார்த்தாச்சு, அறிக்கை விட மாட்டான்.
அதனால சின்னதுரை பாருங்க, கண்டிப்பாக பேசுவார்.
சரி சார்.
டேட்டாவோட பேசுவார், ரொம்ப ஆக்க.
தான் சொல்லிட்டாங்க எல்லாரும் தான். நல்ல வருமானன்றாங்க.
ரெண்டு மணி வரைக்கும் ஆச்சு.
கம்மி தான் டைம், ரெண்டு மணிலாம்.
ஒரு நம்பர் கொடுத்தாரு, ஃபோன் பண்ண சொன்னாங்க, பண்ணலையா?
ஆ, அவங்க ரெண்டு மணி கம்மி தான். காலைல வரைக்கும் இருக்கணும் ரவுண்ட்ஸ். மொக்கையாக இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டா ஷார்ப்பாக இருக்கும், நம்மளை கூப்பிட்டு நான் இந்த விஷயத்தை வேற பார்த்துருக்கேன். நான் அன்னைக்கு சொல்ல மாட்டேன்.
கூப்பிட்டு.
சொல்கிறாங்க, நான் போங்க வரேன்னு. மனநல பாதிக்கப்பட்டாராங்க யாரோ ஒருத்தர். ராமசாமி. ஐயோ.
அம்பு இயக்கத்தின் சார்பாக எங்களது தலைவர் மணிவண்ணன் அவர்களுடைய மகள் பவித்ரா டாக்டர் ஜவஹர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள். அம்பு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் ஜெய்சன் அவர்கள்.
மணிமேகலைன்னு ஒருத்தர் இருந்தாங்க, என்னுடைய சகோதரி, சிறந்த ச- சமூக செயற்பாட்டாளர். இவள் தான் மணிமேகலை என் வரலாறு என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதை வந்து பேராசிரியர் ஜவஹர் அவர்களுக்கு அறிமுகம். பேராசிரியர் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பேராசிரியர் ஜவஹர் அவர்களை கௌரவித்தார்.
இங்கே பேராசிரியர் ஜவஹர் நேசன் ஐயா அவர்களுடைய மாமனார் திரு அன்பழகன் ஐயா அவர்கள் பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்களுக்கு மரியாதை. பேராசிரியர் பேராசிரியர் ஜவஹர் நேசன் ஐயா அவருடைய படிப்பு வட்டம், பேராசிரியர் ஜவஹர் நேசன் படிப்பு வட்டத்தை சேர்ந்த நண்பர்கள் ஐயா அவர்களுக்கு மரியாதை.
சார், ஒரு போட்டோ நான் மேலே போடுங்க.
விழுப்புரம் மாவட்டம் எஸ்சி எஸ்டி ஃபெடரேஷன் சார்பாக மாநில நிர்வாகிகள் அனைவரும் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை போன்று வாழ்த்துக்கள்.
பேராசிரியர் ஜவஹர் நேசன் ஐயா அவருடைய ஏற்புரை இன்னும் இருப்பதை ஆற்ற வேண்டியிருப்பதால் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை அதற்கு பின்னாலும் வைத்துக் கொள்ளலாம் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு அடுத்தபடியாக இறுதியாக பேராசிரியர் ஜவஹர் நேசன் ஐயா அவர்கள் இங்கே நம்மிடையே ஏற்புரை ஆற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
பேரன்பு கொண்ட சகோதரர்களே, சகோதரிகளே, இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கும் பச்சையப்பா நிறுவனத்தின் செயலர் திரு துரைக்கண்ணு அவர்களே, நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றி இன்று சிங்கப்பூர் செல்ல இருப்பதனால் ஏற்கனவே நம்மிடமிருந்து விடைபெற்று சென்றிருக்கும் நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்களே, நூலை பெற்று சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் முன்னாள் சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஐயா திரு சாதிக் அவர்களே, மேடையில் இருக்கின்றவர்களுக்கு இணையாகவோ அதற்கு மேலாகவோ அறிவு படைத்த, ஆளுமை படைத்த நல்ல சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். இந்த அவையை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், தொல்காப்பியம் தொல்காப்பியர் எழுதிய பொழுது ஆதன் ஆதன் கோட்ட ஆசான் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு புலமை பெற்ற ஒரு சான்றோர், அவருடைய தலைமையிலே அன்று மிகப்பெரிய சான்றோர்கள் சங்க காலத்தில் கூறுகிறேன், அனைவரும் அமர்ந்திருக்க தொல்காப்பியர் அவர்கள் இதை சமர்ப்பித்தார்கள் தொல்காப்பியத்தை. அது அதே அவையில் விமர்சனம் செய்து அந்த தொல்காப்பியம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நாம் வர வரலாற்றில் படிக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அவையாகத்தான் நான் இதை நான் பார்க்கிறேன். இங்கே சகோதரி ஹேமா அவர்கள் வந்திருந்தார். நான் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஆங்கில மீடியம், ஆங்கில போதனா முறையில் படித்தவர். அப்பொழுது கடந்த இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலம் இந்த புத்தகத்தில் இருக்கின்ற கேள்விகள் பல நேரங்களிலே, பல காலகட்டங்களிலே, பல பிரச்சனைகள் எழும் பொழுது இந்த கேள்விகள் தோன்றிய வண்ணம் இருந்து வந்தது. அது தோன்றும் பொழுதெல்லாம் அதில் ஆய்வுகள் செய்து கொண்டே வந்திருக்கின்றேன். அதில் நிறைய கருத்தியர்களை தாங்கி நிற்கின்றேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ட்ரீட்டிஸ், ஒரு ஆய்வுபூர்வமான ஒரு நூலை இந்த சிந்தனையின் அடிப்படையில் நான் எழுத துணிந்தது கிடையாது. அதை பேசி வந்திருக்கிறேன். பல ஆய்வு கட்டுரைகள் உலக அளவில், பல நூறு மேடைகள், பல ஆயிரம் பொதுக்கூட்டங்கள், இவை எல்லாவற்றிலும் பேசி வந்திருக்கிறேன். குறிப்பாக பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களும் நானும் இது சம்பந்தமாக நிறைய பேசியிருக்கின்றோம். அப்பொழுது நான் கூறினேன், இரண்டாயிரத்தி பத்தொன்பது அவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அதைத்தான் அவர் வெளிப்படுத்தினார். சோசியல் டயலாக் டயலாக் வேண்டும் என்று அவர் கூறினார். அந்த வெளிப்பாடு அதுதான். உரையாடல் வேண்டும், உரையாடுகின்ற சமூகம் வேண்டும். ஒரு சமூகத்திலே உரையாடல் எப்பொழுது இருக்கும் என்றால் அது உரையாடுகின்ற சமூகமாக, உரையாடும் சமூகமாக இருக்கும் என்றால், அங்கு ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் உரையாடல். சமூக சமத்துவம் இருந்தால் உரையாடல். அங்கே ஒரு கருத்தை வாங்கி மறு கருத்தை கூறுவதற்கு ஒரு பக்குவம், அதைத்தான் டாலரன்ஸ் என்று, சகிப்புத்தன்மை என்று கூறும். நமக்கு எதிர்கருத்தை சகிப்புத்தன்மையுடன் உள்வாங்கிக் கொள்வது, அதற்கு மாற்று கருத்தை வெளிப்படுத்துவது. இப்படி இயங்கியல் தன்மை கொண்ட ஒரு உரையாடும் சமூகம் இருந்துவிட்டால் அது அறிவார்ந்த சமூகமாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய ஒரு அறிவார்ந்த சமூகத்தின் இலக்கணம்.
ஆனால் இப்பொழுது கல்விக்கும் அறிவீட்டியலுக்கும் எபிஸ்டமாலஜி அண்ட் எஜுகேஷன் விலை கொடுத்து வாங்கி பிள்ளையை வேலைக்கு சென்று பொருளீட்டுவதற்கும் சம்பாதிப்பதற்கும் கொண்ட நோக்கத்திலே கொண்டிருக்கிறார்கள். சந்தை என்பது என் சந்தைக்கு தேவையான அறிவையும் திறனையும் கொடுக்கக்கூடிய கல்வி. இது எங்குமே கல்வி இல்லை. இவர்கள் எல்லாருமே அறிவை ஊட்டுகிறார்கள். அவரது அறிவு அது அறிவா இல்லை என்பது அடுத்த கேள்வி. அறிவை ஊட்டுகிறவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் கல்வியினுடைய அடிப்படை பண்பு என்னவென்றால் கல்வியை ஊட்ட வேண்டியது அல்ல, அறிவை ஊட்டுவது அல்ல, அறிவை ஈட்டுவது. அறிவை ஈட்ட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அறிதல் வேண்டும். அறிதல் என்ற ஒரு நடவடிக்கையில் அனைவரும் ஈடுபட வேண்டும். வெளியிலே சமூகத்திலே ஒரு நபர், ஒரு தனிநபர், அவர் சமூக வாழ்க்கையிலே அறிதல் அறிதலில் ஈடுபடுகிறார், அறிகிறார், அதில் அவர் அறிவு பெறுகிறார். அது தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. கல்வி நிலையங்களிலே என்ன நடக்கிறது என்றால், என்ன நடக்க வேண்டும் என்றால், அறிதல் என்ற ஒரு ஈடுபாட்டை பாட பொருமைகளை ஒரு மாணவன் அறிய வேண்டும், ஊட்ட வேண்டியதல்ல. அறிவை ஊட்டுவது கல்வி கிடையாது, அறிவை ஈட்டுவதுதான் கல்வியின் நோக்கம். காரணம், கல்வி என்பது அறிதல் என்ற ஒரு பண்பை சுற்றியே நடக்க வேண்டிய ஒரு ஒரு பண்பு, ஒரு ஃபங்க்ஷன். அதைத்தான் நான் கூறுகிறேன். அடிக்கடி கூறுவது ஒன்று, அது வந்து ஒரு சமூக பண்பு என்று. காரணம், சமூக பண்பு ஏனென்றால் சோசியலைசேஷன். வைகாட்ஸ்கி கூறுகிறார், முப்பத்தி ஒன்பது வயதில் இறந்து விட்டார். அவர் இன்னும் இருந்திருந்தால் நான் நிறைய பேசியிருப்பார். ரஷ்ய ஒரு தத்துவ ஞானி. அவர் கூறுகிறார், more and more socialization will make you to learn more and more.